ஆதியே துணை மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். பண்டை வேதியர் கொண்டிட முப்பால் கடந்து அப்பால் செல்லுவார் பாலம் தாண்டி கரையும் கண்டிடும் பாரும் பார்மல கூத்திதே. எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேதகலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கண்ணி வயது பத்தான ஏடான கலைமகள். கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர். அவர்களே என் ஆசான். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. அமுதனாவில் நின்று கலைமகள் பேசுவது முதல் நூல். அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வமவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வமவர்கள் வேதம் ஆசான் திருமேனியாக அந்த திருமறை குரு தீன் திருமேனியில் அந்த மனம் பூத்த திருமேனியில் என்றென்றும் நமக்கு பரிசுத்த ஆவியாக அவங்க விளங்கி கொண்டிருக்காங்க. அப்போது அந்த தெய்வ திருமேனியாகிய திருமறையிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் நம்முடைய 4 வேதங்களிலிருந்தும் ஒவ்வொன்றாக படித்து தரிசனம் செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு இந்த பகுதிக்கு இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டது நம்முடைய திருவருட்குரல் திருவாக்கியத்திலிருந்து ஒரு பகுதியினை எடுத்துக்கொண்டேன்.
அப்போ இந்த பகுதியானது நமக்கு திருவருட்குரல் 14வது திருவாக்கியம். மைசூர் மகாராஜா முன்னாடி இந்த அருள் வர்ஷிப்பானது அன்றைக்கு பிறந்தது அல்லவா? திருவருட்குரல் 14வது திருவாக்கியம், பக்கம் எண் 45. இந்த திருவாக்கியத்தில் அற்புதமாக நமக்கு ஒரே வரியில அழிந்து போவது எது, அழியாதது எது என்பதை ஸ்பஷ்டமாக எடுத்து சொல்லிட்டாங்க. ஆனால் இதை நம்ம ஒத்துக்குவோமா அப்படின்றது தான் இப்போ கேள்வி. $1 மில்லியன் கொஸ்டின் அப்படின்லாம் சொல்கிறோம் அல்லவா உலகாயுதமாக. அதை போல் விஞ்ஞானத்தில் இறைவன் நேராக சொல்லிட்டாங்க, அழிந்து போகிறது எது, அழியாதது எது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் இதை நம்ம ஒத்துக்குவோமா என்பது தான் கேள்வி. சரி, முதல்ல வாசகத்தை படித்து தரிசனம் செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம், சாதிகளின் கர்த்தாவே. திருவருட்குரல் 14வது திருவாக்கியம், பக்கம் எண் 45, பழைய அச்சு நூல். இந்த உடலானது அழியும். பாருங்க, எப்பேற்பட்ட ரகசியம் போட்டு உடைக்கிறாங்க. இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போ அழியக்கூடியது எது, அழியாதது எது என்று நமக்கு நேராக எடுத்து வச்சுட்டாங்க. அப்போ தேகமுக்தி அடைதல், இந்த மாமிச தேகத்தை விட்டு இந்த உயிர் போகிறது, இது அப்படியே இருக்குது அப்படின்னு நம்ம பொதுவாக இந்த உலகத்தில் பேசப்படுகிறது அல்லவா? அப்போ இங்கே இந்த உடலானது அழியும் என்று இறைவன் இந்த திருவாக்கியத்தில் கொடுத்துட்டாங்க. அப்போ இதெல்லாம் நல்லா விளங்கிக்கணும். இது சாமானியமாக ஒத்துக்க வருமானா ஒத்துக்க வராது. ஏன்னா முதல்ல நானே ஒத்துக்கலை. ஏன்னா சாகாக்கலை கிரந்தத்தில் பேசி வர்றாங்க திருமெஞ்ஞான குரலில் 10 அடையாளங்கள், அதை பற்றிலாம் பேசி வர்றாங்க. அப்போ அந்த 10 அடையாளங்கள் என்ன என்பதெல்லாம் நமக்கு நெடுக விளங்கி கொள்ளக்கூடிய செயலாக நமக்கு தெய்வம் அவங்க அதை எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ நம்ம நினைக்கின்ற அர்த்தமே அதற்கு இல்லை. அப்போ அதை தான் நமக்கு சுருக்கமாக சொல்லிட்டாங்க. எது பகவத்கீதை என்றால், நாம் இது நாள் வரை நீதமென எண்ணி இருந்ததையெல்லாம் அநீதம் என அறிவிப்பதே கீதை என்று நமக்கு பேசி வர்றாங்க. ஆக இப்படியெல்லாம் அந்த முத்துக்களை வேதமாமறைகளில் அங்கங்கே பேசி வர்றாங்க. இப்போ இந்த திருவாக்கியத்தின்படி பார்க்கும்போது அழியக்கூடியது நம்முடைய உடலாக இருக்கிறது, அழியாதது உயிராக இருக்கிறது. அந்த உயிர் தாங்க அழியாதது. அப்போ அந்த உடலில் இருக்கின்ற அந்த உயிர்.
இப்போ இது இந்த நம்ம அந்த மாமிச தேகத்தை எடுத்துக்கிறோம். இப்போ இங்கே வந்து அந்த உயிரானது எப்படி இருக்கிறது என்றால், அது திருமெஞ்ஞான குரல் திருவாக்கியத்தில் அருளியுள்ளபடி தன் சப்தமாகிய உயிரை அது நேரம் அவர்கள் செலவிடுகிறார்கள் என்று பேசி வர்றாங்க அல்லவா? அப்போ வேதமும் உயிர்கள் மெய்ப்பால் தெய்வ தேடுகுடகம். அப்போ உயிர் நீத்த உடலுக்கு உயிர் வந்து புகுந்தது போன்று எண்ணி நமது தெய்வம் அவர்கள் பாட்டையா அவர்களை முதன் முதல்ல சந்திக்கிறாங்க. அந்த புது பழமொழி புகுந்ததும் உயிர் நீத்த உடலில் உயிர் வந்து புகுந்தன போன்று எண்ணி அவங்க அந்த ஆனந்த பரவசத்தில் ஆழ்ந்து அந்த மெஞ்ஞானத்தை அவர்கள் பெற்றார்கள் அல்லவா? அப்போ இதெல்லாம் நமக்கு நேராகத்தான் எடுத்து சொல்லி இருக்காங்க. அப்போ உயிர் என்னதோ நம்ம எங்கே வந்துட்டோம், திருப்பி இந்த மாமிச தேகத்தில் இருக்கக்கூடிய உயிரை தான் நினச்சிக்கிட்டோமே தவிர அவர்களுடைய அந்த புது பழமொழி பாருங்க, அது பழமையான மொழி, ஆனால் அது புதுசாக வந்து காதில் விழுகுது. ஏன்னா அந்த அமானிதம் அது உன்னுள் எங்கே, அந்த கேள்வி ரூபமான செயலறிவு உரை அது அந்த எங்கே, அது அண்ணல் சீதனம் இன்னது இன்னது என்றே, அது அந்த சீதனம் அது எங்கே என்று ஓதிட சேவடி சேகரத்தில் வருது அல்லவா? திங்களூர் தனி அங்கன் தணிகையர் சீதனம் எங்கே என்று ஓதிட, அந்த சீதனம் எங்கேன்னு அந்த கேள்வி கேட்டாங்க அல்லவா, அதில் தான் பிடிச்சி இழுக்கிறாங்க. அன்றைக்கு அவர்கள் தங்களுடைய குருபெருமானிடம் மாட்டிக்கொண்டார்கள். அதை அப்படியே நமக்கு வச்சிருக்காங்க. அப்போ நம்ம எங்கே மாட்டிக்கணும்? நமது தெய்வம் அவர்களிடம் மாட்டிக்கொள்ள வேண்டும். அப்போ ஒளிநடாவுலையும் பேசி வருவாங்க அல்லவா, மெய்நிலை போதம் பற்றி பேசி வர்றப்ப அது எங்கே எங்கேன்னு வருது. அதில் நடுவில் குறுக்கிட்டு தெய்வம் அவங்க அற்புதமாக சொல்லுவாங்க, அது என்னன்னு கேட்டுறாதீங்க, அதை நீங்கள் தான் கேட்டால் என்கிட்ட மாட்டிக்குவீங்களேன்னு நல்லா அற்புதமாக அந்த ஒளிநாடாவில் வரும். அந்த வாசகத்தை நம்ம எல்லோரும் கேட்டிருக்கோம் அல்லவா ஒளிநாடாவில் மெய்நிலை போதம். இப்போ அது என்னன்னு கேட்டுறாதீங்க, ஏன்னா நீங்கள் தான் என்கிட்ட மாட்டிக்குவீங்களே. அப்போ நமக்கு அதுக்கான நேரம் இருக்கா அப்படின்னா நேரம் இல்லை. அப்போ அது என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களாக இந்த மெஞ்ஞான செல்வங்களை நமக்கு தெய்வம் அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்போ இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. நித்திய உடல் ஒன்றை அந்த உயிரானது எடுத்துக்கொள்ளுகிறது. பாருங்க, நித்திய உடல். இப்போ நித்திய உடல் ஒன்று இருக்குது, நம்மகிட்ட இருக்கிறது மாமிச உடல். அப்போ நீதி உடல் ஆதி எடுத்து தரணியில் இல்லாத தனிச்சை ஏற்பதி.
அப்போ பரிசுத்த உடல், அப்போ மெய்ப்பொய்யும் பிரித்து காட்டும் வேதமே தூளமாகும் அல்லவா? அந்த உடல், அந்த உடம்பு வேதபோத நீத மந்திரங்கள் வேறு வேறனைத்தும் ஓருருவாகி உடம்பெடுத்து, அந்த உடல் அதுதாங்க நித்திய உடல். அப்ப நமது தெய்வமோர்களின் அருள் வர்ஷிப்பாகிய இந்த வேதவாசகங்கள் அனைத்தும் நமக்கு நித்திய உடலாக விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை நமக்கு இங்கே கொடுக்குறாங்க. அப்போ ஆகமமாகிய தேகம், அப்போ வேதம் என்பது தேகம். இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பரிசுத்த தேகம், பரிசுத்த தூளம், பரிசுத்த உடல் இதில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? இப்படி அந்த உயிரானது நித்திய உடல் ஒன்றை எடுத்துக்கொள்ளுகிறது. இந்த பிரம்ம வித்தையின் பெரிய ரகசியங்களை தெரியத்தான் தெரிவிக்கத்தான் கோவில்கள் உண்டாயின. அப்ப உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். திருமூலர் அன்றைக்கே தரிசனம் செய்து சொல்றாங்க. இப்போ இதற்கு என்ன பழையபடி எங்கே நம்ம நினச்சிட்டோம்? திருப்பி நம்ம உடம்புக்கு வந்துட்டோம். ஊன் உடம்பு என்றதும் எங்கே வந்துட்டோம்? நம்ம உடம்புக்கு வந்துட்டோம். நம்ம உடம்புல என்ன இருக்குது? என் உடம்புல துர்நாற்றம் தான் இருக்கிறது. நல்லா சுத்தமாக ஆகணும்னு குளிச்சுட்டு தான் வர்றேன். வெறும் விரலை வச்சு என் தோளில் தேய்ச்சி மோந்து பார்த்தா தான் தெரியுது, கமகமான்னு நாத்தம் அடிக்குது. இதுதானே என்னுடைய தேகம். இப்போ உங்கள் தேகம் எப்படியோ தெரியல. இப்போ உங்கள் தேகம்லாம் வாசனையாக இருக்கோ? நீங்களே ஒவ்வொருவரும் நாம் ஒவ்வொருவரே இதை சுய பரிசோதனை செய்து கொள்ளலாம். அப்போ உலகத்தில் உள்ள வாசனையெல்லாம் நகல். அப்போ துர்நாற்றம் வீசக்கூடிய தேகமாகத்தான் என்னுடைய மாமிச தேகம் இருக்கிறது. அப்போது அதில் வந்து எப்படி அது எப்படி நித்திய உடலாக ஆகும்? அது எப்படி ஆலயமாகும்? அப்போ உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பு ஆலயம். அப்போ அந்த ஆலயம் அது மனித தேகத்திற்குள் பிரயாணம் செய்வதே மெய்த்தொழுகை. அந்த மனித தேகமாகிய ஆலயம் அது பொன்னரங்க தேவாலயம் அல்லவா? அது இறைவனுடைய தேகம், அதில் பிரயாணம் செய்யணும். அப்போ இதை பற்றி பேசினவர்களெல்லாம் ஜீவ பிரயாணம் ஆனார்கள், இதை பற்றி பேசாதவர்களெல்லாம் சாவு பிரயாணம் ஆனார்கள் என்றெல்லாம் நமக்கு திருவாக்கியங்களை எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ இந்த பிரம்ம வித்தையின் பெரிய ரகசியங்களை தெரியத்தான் தெரிவிக்கத்தான் கோவில்கள் உண்டாயின. அப்போ இந்த ரகசியங்களை தெரிவிக்கின்ற இடமாக நமக்கு அந்த கோயிலை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அப்போ இன்றைக்கு நம்ம இதெல்லாம் எங்கிருந்து தெரிஞ்சுக்கிறோம்? நமக்கு எது தெரிவிக்குது என்றால், அவர்கள் வேதமாக விளங்கி கொண்டு, திருமறையாக விளங்கி கொண்டு நமக்கு இந்த ரகசியங்களை தெரிவிக்கின்றார்கள். அப்போ இந்த திருவேதம் அல்லவா நமக்கு கோயிலாக இருக்கிறது. ஏன்னா நமக்கு 76வது திருவாக்கியத்தில் கேட்டுட்டாங்க, கோயில் கட்டுவது கூட நம்ம வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறது கோயில், உலகத்தில் எவ்வளவு ஆலயங்கள் இருக்குது, ஒவ்வொரு மதத்துக்கும் ஆலயம் இருக்குது, நம்முடைய மதத்துக்கும் தெய்வம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. அப்போ இது புறத்தில் ஏற்படுத்தி வச்சிருக்கிறது. வேதத்தில் ஏற்படுத்தி வச்சிருக்கிற கோவில் அந்த வேத வாசகமாக விளங்கி கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு கோயிலை அவர்களே கட்டி வைத்திருக்கிறார்கள். அதான் நம்ம கட்ட முடியாது. விஞ்ஞான மகத்துக்கள், சித்தர் முத்தர்கள், அந்த இறை சொரூபம் நமது தெய்வம் அவர்கள், அவர்களுடைய அந்த தவப்பாடால் அந்த கோயிலை அவர்களே கட்டியிருக்கின்றார்கள். அது வேத வாசகமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இப்படி நான் அந்த கோயிலை, அந்த பொன்னரங்க தேவாலயத்தை நான் தரிசனம் செய்கிறேன். ஆக இப்படியெல்லாம் நமக்கு இன்னும் தொடர்ந்து இந்த திருவாக்கியத்தில் வேதத்தின் சிறப்புகள்லாம் தொடர்ந்து பேசி வர்றாங்க. அப்போ இந்த திருவாக்கியத்தில் நமக்கு ஸ்பஷ்டமாக சொல்லிட்டாங்க, அழியக்கூடியது எது, அழியாதது எது. அப்போது நம்முடைய உடலானது அழியும் நேராக சொல்லிட்டாங்க. அப்போ அழியாதது அந்த இறைவனுடைய அந்த மௌனதாரை. ஏன்னா இந்த உலகத்தில் உனக்கு சிரசு எப்படியோ அப்படி போலவும் இன்னும் அதற்கும் மேலுமாக இருக்கும் இது என் மௌனதாரை, அழியாது நிச்சயம். அப்போ அந்த மௌனதாரை அல்லவா அழியாதது, அது என்றைக்கும் நிலைத்து நின்று பேசிக்கொண்டிருக்கிறதே அல்லவா. அப்போ இதை சாமானியமாக ஒத்துக்க வராது. இது எப்போ ஒத்துக்க வரும்னா, இவ்வாறு தூளத்தை உதறி இழந்து கைவிட்டால்தான் இந்த அழியாதது என்பது, அந்த மௌனதாரை தான் அழியாதது என்பதை ஒத்துக்க வரும். ஆகவே நான் ஒத்துக்கொண்டேன், என்னுடைய தூளதேகம் அழியும். ஏன்னா இறைவன் சொல்லிட்டாங்களே இந்த உடலானது அழியும் என்று. அப்போ அந்த அழியாத அந்த வேத வாசகத்தை எடுத்து வைத்து கொள்ளும் போது நம்மளும் அழியாததாக அந்த நேரம் விளங்கி கொண்டிருக்கிறோம். அதுதானே பொருத்தம். அழியாததை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அப்ப நம்ம அழியாம இருப்போம். அப்போ இப்போ நம்ம அந்த இறைவனுடைய அந்த வேத வாசகத்தை எடுத்தும் பேசும்போது, இதை பேசுகின்ற இந்த நேரம், படிக்கின்ற இந்த நேரம், இதை கேட்கின்ற நேரம் நம்ம அழியாத பொருளாக அதற்கு துணைக்கருவியாக நம்மளை இப்படி ஆக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை என்னுடைய புரிதலில், இப்படி நான் என்னுடைய புரிதலில் நான் விளங்கி கொண்டேன்.
ஆகவே இந்த உடலானது அழியும், நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போ அழியாதது உயிராக அந்த வேத வாசகம் இங்கே நமக்கு உயிராக விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை இந்த பகுதியிலிருந்து நமக்கு தெய்வம் அவங்க அற்புதமாக எடுத்து வழங்கி, அப்போ அந்த உயிரானது அது என்றைக்கும் அழியாதது, அது என்றும் வாடாதது, அது என்றும் மாறாத உயிராக அந்த வேத வாசகத்தை நமக்கு இந்த திருவாக்கியத்தின் பகுதியில் நமக்கு இதை இப்படி எடுத்து வழங்கி இருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய இந்த மாமிச தேகமானது அழியும், அழியாதது இறைவனுடைய வேதவாசகம். அந்த வேதவாசகமே வேதம் ஆசான் திருமேனியாக இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் அவங்க அந்த வேதத்தை முன்னிறுத்தி அந்த வேதமாகிய அவதார திருக்கோல, அந்த அவதார திருக்கோலத்தில் என்றைக்கும் அவர்கள் இப்படி பரிசுத்த ஆவியாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் இப்படி உணர்ந்து கொண்டேன் என்பதை நான் விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேதவாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.